காதல் மன்னன் ஜெமினி கணேசனுடைய மகன் சதீஷ்குமார் கலிஃபோர்னியாவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கார். அவர் தன் தந்தையோட நூற்றாண்டு விழாக்கு வந்தப்போ தன் தந்தையின் நினைவுகளை பகிர்ந்தார். சொல்கிறாரு, என் தந்தையை போல் ஒரு சிறப்பான மனிதரை நான் பார்த்ததில்லை. அவர் ஒரு சகல கலா வல்லவன். அவருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்காட்டாலும் மக்களால் கொடுக்கப்பட்ட காதல் மன்னன்கிற விருதை வேறு யாருக்கும் இன்னைய வரைக்கும் கொடுக்கப்படலை. அப்படி ஒரு பெருமை வாய்ந்தவர். அதே சமயம் எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் மத்திய அரசு ஸ்டாம்பு வெளியிட்டது மிகப்பெரிய பெருமையாக கௌரவமாக நான் சந்தோஷப்படுறேன். தனக்கு விருந்து விருது கிடைக்கலையேன்னு சொல்லி எங்கள் அப்பா ஒரு நாளும் வருத்தப்பட்டது கிடையாது. அவர் ச திரையில் தன்னுடைய இயல்பான நடிப்பையே வெளியிட்டார். அவர் ப நடித்த படங்கள்லே நான் மிகவும் ரசித்த படம் நான் அவன் இல்லைங்கிறது. எங்கள் அப்பா புல்லாங்குழல்லையே ரொம்ப ஈடுபாடு கொண்டவர். நட இயற்கை வாழ்க்கையில் என்ன மாதிரி நடமாடுதமோ அதையே திரைப்படத்துலேயும் தந்து மேடை அனுபவம் எதுவும் இல்லாட்டாலும் சிறந்த நடிகராக அவர் வந்தாலே அத்தனை பேரும் உற்சாகப்படும்படியாக நான் நடிப்புலக ஆண்டவர் எங்கள் அப்பா. எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் நான் எங்கள் அப்பா வயிற்றிலேயே பிறக்கணும்னு ஆசைப்படுறேன். அவ்வளவு நல்ல மனிதர் எங்கள் அப்பா. கடைநிலை மனிதர்கள்லேருந்து விஐபி வரைக்கும் எல்லாத்துட்டையும் ஒரு போல் பாசத்தை காட்டுவார். அதை நான் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். வாக்கிங் போகும்போது என்னை கூட்டிகிட்டு போவார். அவ்வளவு விஷயங்களை எனக்கு சொல்லி கொடுப்பாரு. அது என்னால் மறக்க முடியாத ஒன்று. எங்கள் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப பாசமாக தான் இருந்தாங்க. ஆனால் அவருடைய பாசம் எவ்வளவு பெருசுங்கிறத எங்கள் அம்மா உயிர் பிரிஞ்சப்போ எங்கள் அம்மா அருகில் இருந்து அவர் அழுத அழுகையை சொல்ல முடியாது. ரெண்டு குடும்பங்களாக நாங்கள் இருந்தாலும் எங்கள் அப்பாவுடைய மூத்த குடும்பமும் எங்களுக்கு நல்ல அரவணைப்பு கொடுத்தாங்க. எங்கள் அம்மா இறந்தப்போ அந்த அந்த வீட்டுக்கு தான் நாங்கள் போனோம். எங்களை அரவணைச்சி அருமை செஞ்சாங்க. அதையும் என்னால் மறக்க முடியாது. எங்கள் அப்பா நடிகராகலைனாக்கா இந்நேரம் ஒரு விஞ்ஞானி ஆயிருப்பார். அவருக்கு வே சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை கிடச்சிது. ஆனால் அதே சமயம் ஜெமினி ஸ்டுடியோவிலேருந்து அழைப்பு வந்ததும் எங்கள் அப்பா ஜெமினி ஸ்டுடியோ அழைப்பை ஏற்று அவங்க கொடுத்த வாய்ப்புக்கும் சந்தர்ப்பத்துக்கும் நன்றி கடனாக தன் பேரையே கணேச சுப்பிரமணிய சர்மாங்கிறத ஜெமினி கணேசன்னு மாற்றிக்கிட்டாரு. அது எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. அவர் நடித்த படங்களில் நான் மிகவும் வியந்த படம் நான் அவன் இல்லைங்கிற படத்தில் அவர் காட்டின குணச்சித்திரமான நடிப்பு என்னை ரொம்பவே கவர்ந்தது.
அது என்னால் பாரா அதுக்கு பாராட்ட எத்தனை வார்த்தைகளும் தகாது, அதை காண முடியாதுன்னு சொல்லி வியப்போடு சொல்கிறாரு. இந்த சதீஷ்குமாரை ஆண் வாரிசு வேணும்னு தான் ஜெமினி கணேசனும் சாவித்திரியும் ராமேஸ்வரம் போனாங்க. அவங்க அந்த தீவை விட்டு புறப்பட்டு வந்த அடுத்த சில மணி நேரங்களில் தான் புயல் அடித்து தனுஷ்கோடியை கடல் விழுங்கினது. அதை ப பேப்பர்கள் பூரா அந்த சமயத்தில் பிரச்சுரித்து ஆச்சரியப்பட்டாங்க. இவர் சொல்கிறாரு, தன்னுடைய சகோதரி பிறந்த நாள் அன்னைக்கு தான் எங்கள் அம்மா மறைஞ்சாங்க. சந்தோஷமாக நாங்கள் பிறந்த நாள் கொண்டாட வேண்டிய நேரத்தில் எங்கள் அம்மாவுடைய மறைவுக்காக வருத்தப்பட்டு இருந்தோம் அன்னு தன் தாயை நினைவு கூர்ந்தார். இப்படி அவருடைய நினைவலைகள் மிகவும் பா போய்கிட்டே இருக்குது. சொல்கிறாரு, என் தந்தையை போல் சிறந்த மனிதர் இல்லை. அவருடைய கலகலப்பான சுபாவம், எல்லாரையும் பாராட்டுற குணம் எங்களுக்கு ரொம்ப ஒரு வரப்பிரசாதம். சிவாஜி மாமாவை நான் மாமா, சிவாஜி சாரை நான் மாமான்னு தான் கூப்பிடுவேன். அதே மாதிரி எம்ஜிஆருடனும் எங்களுடைய நட்பு பலமாக இருந்தது. எங்கள் அக்காலத்தில் மூணு கதாநாயகர்களில் எங்கள் அப்பா ஜெமினி கணேசன் காதல் மன்னனா எந்தவித நாடக ம மேடை அனுபவம் இல்லாட்டாலும் நடிப்புலகில் கொடி கட்டி பறந்தார். அவர் நடிப்பால் மக்கள் மிகவும் சந்தோஷம் அடைஞ்சார் அடைஞ்சாங்க. திரையில் அவரை கண்டாலே அவங்க குதூகலப்பட்டது என்னால் ம வாழ்க்கையில் மறக்க முடியாதுங்கிறாரு. மனைய தன் கூட படித்த பிரசன்னாங்கிற பெண்ணையே மணந்து ஒரு மகனுக்கு தந்தையாக இருக்கும் சதீஷ்குமார் தன் தந்தையின் நினைவுகளை என்றைக்குமே மறக்க முடியாத பசுமையான நினைவுகள், பிறந்தால் நான் என் தந்தை வயிற்றிலே பிறக்கணுங்கிற சுவையான விஷயத்தோடு முடிக்கிறாரு. பொறுமையாக கேட்ட அருமைக்கு நன்றி, வணக்கம். இது போல் விஷயங்களோட மீண்டும் சந்திப்போம்.